தமிழகத்திற்கு கர்நாடக அரசு உடனடியாக தண்ணீர் திறக்க வலியுறுத்தி விவசாய அமைப்பினர் திருச்சியில் ரயில் மறியல் போராட்டம். நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கைது. தமிழகத்திற்கு உடனடியாக தண்ணீரை திறக்க வலியுறுத்தி திருச்சியில் தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் மாவட்ட தலைவர் அயிலை சிவசூரியன் மற்றும் நடராஜன் ஆகியோர் தலைமையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் பல்வேறு சமூக நல இயக்கங்கள் இணைந்து ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கர்நாடக அரசு உடனடியாக தமிழகத்திற்கு காவிரி ஒழுங்காற்று ஆணையம் வழங்கியுள்ள உத்தரவின்படி தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்டோர் கண்டன கோஷங்களிட்டு ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ரயில் நிலையத்தில் நுழைய முயன்ற போராட்டக்காரர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் ரயில் நிலையம் முன்பு அமர்ந்து கண்டன போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்தனர். இந்த போராட்டத்தில் மாநில துணை செயலாளர் இந்திரஜித், மாநில துணைத் தலைவர் முகமது அலி, மாநகர மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன், புறநகர் மாவட்ட செயலாளர் பழனிசாமி, மாவட்ட தலைவர் ரமேஷ், துணைத் தலைவர் துரை, நிர்வாகி சண்முகம், சமூக நீதி பேரவையின் நிர்வாகி ரவிக்குமார், சமூக ஜனநாயக கூட்டத்தின் நிர்வாகி சம்சுதீன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இப்பொழுது சம்பா சாகுபடி நடைபெற வேண்டும் என்றால் இந்த ஜூன் ஜூலையில் திறந்து விட வேண்டிய தண்ணீரை திறந்து விட வேண்டும். ஜூன் மாதம் ஒன்பது டிஎம்சி தண்ணீர் திறந்து விட வேண்டும். இந்த மாதம் முப்பத்தொரு டிஎம்சி தண்ணீர் திறந்து விட வேண்டும். நாற்பது டிஎம்சி தண்ணீருக்கு பதிலாக நாலு புள்ளி மூணு நாலு சதவீதம் தண்ணீர் மட்டும்தான் இதுவரை திறந்து திறந்து விட்டிருக்கிறார்கள். இதில் உச்சநீதிமன்றம் ஒழுங்காற்றுக் குழுவும் தலையிட்டு இருக்கிறது. தலையிட்டு குறைந்தபட்சம் நீங்கள் நாற்பது டிஎம்சி தண்ணீர் திறந்து விடவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஒரு நாளைக்கு ஒரு டிஎம்சி தண்ணீர் வீதம் இருபது நாளைக்கு இருபது டிஎம்சி தண்ணீரை திறந்து விடுங்கள் என்று சொல்லும் போது அதையும் தர மறுக்கிறார்கள். எனவே தான் இந்த மறியல் போராட்டம் நடைபெறுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்ன ஒரு விவசாய அமைப்பு வந்து ட- கர்நாடக அரசு டிஸ்மிஸ் பண்ண சொல்லியிருக்காங்களே, உங்களை கருத்து என்ன?
அது வந்து அவர் அவருடைய விருப்பம். ஒரு ஜனநாயகபூர்வமாக டிஸ்மிஸ் என்பதை, ஒரு ஆட்சியை கலைக்கிறது என்பது எங்களுக்கு உடன்பாடு கிடையாது. ஆனால் அதுக்கு பதிலாக கலைக்கணும்னு சொல்கிறத விட இது ஒரு ஒரு நதிநீர் பிரச்சனையில் ஒரு ரெண்டு மாநிலங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டால் அதுக்கான கைட்லைன் இருக்குது. அதன் அடிப்படையில் மத்திய அரசு தலையிட்டு தீர்த்து வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.